வெற்றி என்பது ஒருபோதும் யாருக்காகவும் தானாகவே வருமென்று எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று அல்ல. இது ஒரு பயணமாகும், ஒரே நாளில் முடிவடையும் நோக்கமல்ல. அது பல வருடங்கள், பல சவால்கள், பல தவறுகள் மற்றும் பல கற்றல்களை பின் தொடர்ந்தும் வரும் பயணம். வெற்றியினை அடைவது முதலில் மனதில் தெளிவான நோக்கத்தை உருவாக்குவதிலிருந்து தொடங்குகிறது. வாழ்க்கையில் நீங்கள் எதை அடைய விரும்புகிறீர்கள் என்பதை நீங்கள் உண்மையிலேயே புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நோக்கம் உங்கள் உள்ளங்கையில் எவ்வளவு தீவிரமாக இருக்கிறதோ, அதற்கு ஏற்ப உங்கள் முயற்சியும் அதே அளவுக்கு தீவிரமாக இருக்கும். பலர் வெற்றியை பணம், புகழ் அல்லது சமூக நிலைமைகளுடன் மட்டுமே இணைக்கிறார்கள். ஆனால் உண்மையான வெற்றி என்பது நமது உள்ளார்ந்த வளர்ச்சியிலும், ஒவ்வொரு நாளும் முன்னேறுவதாக இருக்கவும், மற்றவர்களுக்கு உதவுவதிலும் இருக்கும். ஒருவரின் மனதை சுத்தம் செய்வது, அவரின் திறன்களை முழுமையாக பயன்படுத்துவது மற்றும் சுயநம்பிக்கையை வளர்ப்பது என்பன அனைத்தும் வெற்றியின் அடிப்படையான கூறுகள். வெற்றிக்கான முதல் ரகசியம் உறுதியான நோக்கம். இது ஒரு தீவிரமான விருப்பமாக இருக்க வேண்டும். அது நீங்கள் எந்த சவாலையும் சமாளிக்க, எந்த தடையையும் கடந்தும் முன்னேற வைக்கும். நோக்கம் இல்லாமல் மேற்கொண்ட முயற்சிகள் பல நேரங்களில் தோல்விக்கு வழிவகுக்கும். ஒரு தூரக் குறிக்கோளை உருவாக்கிக் கொண்டு அதற்கான நிலையான திட்டத்தை வடிவமைப்பது அவசியம். இந்த திட்டத்தில் எப்போது, எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பன தெளிவாக இருக்க வேண்டும். அடுத்த ரகசியம் தவறுகளை சரியாக கையாளுதல். வெற்றியாளர்கள் தோல்வியை ஒரு முடிவாக கருதாமல் அதை கற்றல் வாய்ப்பாக பார்ப்பார்கள். ஒவ்வொரு தவறும் ஒரு பாடமாக கருதப்படும். முக்கியமானது, அந்த தவறுகளை மறுபடியும் இக்காமல் பழக்கங்களை மாற்றுவது, செயல்முறைகளை மேம்படுத்துவது, மனதை புதுப்பிப்பது. தவறுகள் எப்போதும் நமது முன்னேற்றத்தை தடுக்கவில்லை, அது நமக்கு புதிய திசைகளை, புதிய சிந்தனைகளை வழங்கும் ஒரு வழியாகும். அடுத்த முக்கிய ரகசியம் நிலையான முயற்சி மற்றும் பொறுமை. வெற்றிக்கு ஒரே நாள் வழி இல்லை, அது தினந்தோறும் செய்யப்படும் சிறிய முயற்சிகளின் தொடர்ச்சியாகும். உங்களின் முயற்சி எந்தளவுக்கு தெளிவானாலும் சில நேரங்களில் விரைவில் பலனை பெற முடியாது. ஆனால் பொறுமையாக, நிதானமாக செயல்படும் நபர் இறுதியில் வெற்றியை அடைவார். உத்தரவாதமற்ற செயல்களில் ஒருபோதும் வீண் நேரம் செலவிடாமல் சிறிய முன்னேற்றங்களையும் மதிப்பிடும் மனப்பாங்கு வெற்றியைக் காட்டும் வழியாகும். வெற்றியாளர்கள் மனச்சேதங்களை எதிர்கொள்வதில் வல்லவர்கள். அவர்கள் தோல்வி, விமர்சனம், தவறான முன்முயற்சி ஆகியவற்றில் மனம் சிதற விடாமல் மனதை ஒருமுகமாக வைத்துக் கொள்கின்றனர். மனதை கட்டுப்படுத்துவது, உணர்வுகளை சமாளிப்பது, மனநிலை மேம்பாட்டில் முயற்சி செய்வது என்பது வெற்றியின் முக்கிய கூறுகள். ஒருபோதும் நமது மனநிலை வெற்றியை குறிக்கோளாக்கிக் கொள்வதற்கு தடையாக இருக்கக்கூடாது. அடுத்து, திறமைகளை முழுமையாக பயன்படுத்துவது. ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட திறன்கள், அனுபவங்கள், கற்பனைகள் இருக்கின்றன.
அவற்றை உணர்ந்து, பயிற்சி செய்து, சரியான வழியில் பயன்படுத்தும் திறமை வெற்றியை மிகுந்த வேகத்தில் முன்னேற்றும். திறமைகளை மட்டும் பாராமல் அவற்றை மேம்படுத்தும் முயற்சியிலும் கவனம் செலுத்த வேண்டும். புதிய கற்றல்கள், புதிய பயிற்சிகள், புத்துணர்வு ஆகியவை தொடர்ந்து வழங்கப்பட வேண்டும். வெற்றியின் மற்றொரு ரகசியம் சூழல் மற்றும் மனிதர்களின் பாசத்தை பயன்படுத்துதல். ஒருவரைச் சுற்றியுள்ள நல்லோர்கள், ஆலோசகர்கள், மனமெழுச்சி தரும் நண்பர்கள் வெற்றிக்கு பெரும் துணையாக இருக்க முடியும். உங்களை ஊக்குவிக்கும் சூழலை தேர்வு செய்வது முக்கியம். இது உங்கள் நம்பிக்கையையும் முயற்சியையும் அதிகரிக்கும். மற்றொரு முக்கிய கூறு சுயமனோகாத்திரை வளர்ப்பது. வெற்றியாளர்கள் தங்களின் ஆர்வங்கள், திறன்கள் மற்றும் நோக்கங்களை அடையாளம் காண்பதில் நிபுணர் ஆவார்கள். அவர்கள் எப்போதும் தங்களை சவால்களுக்கு அமைத்து தன்னம்பிக்கையுடன் எதிர்கொள்கின்றனர். இந்த சுயவளர்ச்சி முயற்சி, தன்னம்பிக்கை, நம்பிக்கை ஆகியவற்றைக் கொண்டுள்ளது. மேலும் வெற்றி ஆராய்ச்சி மற்றும் திட்டமிடலுக்கு முக்கியத்துவம் அளிக்கிறது. செயல்முறை இல்லாமல் முயற்சிகள் பெரும்பாலும் தோல்வி அடைகின்றன. வெற்றியாளர்கள் முன்னதாகவே ஆராய்ச்சி செய்து திட்டங்களை உருவாக்கி வாய்ப்புகளை மதிப்பிடுகின்றனர். எந்த நேரத்திலும் சரியான முடிவை எடுக்கும் திறன் அவர்களுக்கு உள்ளது. இத்தருணத்தில் வெற்றிக்கான முக்கியமான மற்றொரு ரகசியம் ஆற்றல் மற்றும் உற்சாகம். வெற்றியாளர்கள் எப்போதும் புதிய முயற்சிகளுக்கு ஆர்வமுடன், உற்சாகமுடன் முன்னேறுவர். உற்சாகம் மனதை சுறுசுறுப்பாக வைக்கிறது, சவால்களை எதிர்கொள்வதை எளிதாக்குகிறது, முயற்சியில் நிலைத்தன்மையை தருகிறது. வெற்றியை அடைய பொறுமை, முயற்சி, திட்டமிடல், மனதின் கட்டுப்பாடு, திறன்கள் மற்றும் சூழல் ஆகிய அனைத்தும் இணைந்திருக்க வேண்டும். இதை தனியாக ஒவ்வொன்றாக செய்யும்போது பெரிதும் பயன் இல்லாது, அனைத்தையும் ஒருங்கிணைத்து பயன்படுத்தும் போது மட்டுமே வெற்றி நிலைத்துவிடும். இந்த பகுதியின் முடிவில் கூற வேண்டியது, வெற்றி என்பது ஒரு குறிப்பிட்ட நிலையை அடைவதே அல்ல, அது ஒரு பயணம், ஒரு முன்னேற்றம், ஒரு மனநிலை. நீங்கள் எப்போது கூட முயற்சி செய்து கற்றல் தொடர்ந்தும் முன்னேறுகிறீர்கள் என்றால் வெற்றி உங்களின் தொடர்ச்சியான பயணமாகும். இது தனிமனிதத்தின் மனச்சக்தியை, முயற்சியின் மதிப்பை, சவால்களை எதிர்கொள்வதின் மகத்துவத்தை உணரச் செய்கிறது. வெற்றிக்கான அடுத்த முக்கிய ரகசியம் தெளிவான நோக்கத்துடன் முன்னேறுதல். ஒவ்வொரு வெற்றியாளரும் தங்களின் இலக்குகளை தெளிவாக உணர்ந்து செயல்படுவார்கள். இது அவர்களுக்கு எந்தவிதமான சவாலையும் எதிர்கொள்வதில் உறுதியை தரும். நோக்கம் இல்லாமல் செய்யப்படும் முயற்சிகள் பெரும்பாலும் கலந்துழப்பத்தை உருவாக்கும். எனவே வெற்றி என்பது முதலில் உங்கள் உள்ளார்ந்த விருப்பங்களை புரிந்து கொண்டு அதற்கேற்ப ஒரு தெளிவான பாதையை வடிவமைப்பதில் தொடங்குகிறது. அடுத்த ரகசியம் முன்னெடுப்பின் மகத்துவம். வெற்றியாளர்கள் பொதுவாக வெறுமனே எதிர்பார்ப்பவராக இல்லாமல் முன்னேற முன்வருவார்கள். அவர்கள் சவால்களை எதிர்கொள்வதற்கும் புதிய வாய்ப்புகளை உருவாக்குவதற்கும் தயாராக இருக்கிறார்கள். முன்னெடுப்பு இல்லாமல் வெற்றி கடுமையாக கிடைக்காது.
தொடர்ச்சியான கற்றல் மற்றும் மேம்பாடு அடுத்த முக்கிய கூறு. வாழ்க்கை எப்போதும் மாற்றமடைந்து வரும் சூழலாக உள்ளது. புதிய தொழில்நுட்பங்கள், புதிய அணுகுமுறைகள், புதிய அறிவு எல்லாவற்றும் தொடர்ந்தும் வளர்ந்து கொண்டிருக்கும். வெற்றியாளர்கள் தங்களை இந்நிலையில் வைத்துக் கொண்டு புதிய கற்றலை எதிர்கொள்கிறார்கள். அது அவர்களுக்கு முன்னேற்றத்தை மட்டுமல்ல, புதிய சவால்களை எதிர்கொள்ளும் திறனையும் தருகிறது. மேலும் வெற்றிக்கான ரகசியங்களில் ஒன்று நம்பிக்கை மற்றும் மன உறுதியானது. உங்கள் திறன்கள் மற்றும் முயற்சியில் நம்பிக்கை வைக்காதவர்கள் ஒரு பெரிய சவாலை சந்தித்தால் தோல்வியை அனுபவிப்பார்கள். மன உறுதியும் மனதை வலுப்படுத்தும் திறனும் வெற்றியை தொடர்ச்சியாக அடைவதற்கான முக்கிய கூறுகள். வெற்றியாளர்கள் திறமைகளை சரியாக பயன்படுத்துவதில் வல்லவர்கள். ஒவ்வொரு நபருக்கும் தனிப்பட்ட திறன்கள் உள்ளன. அவற்றை புரிந்து கொண்டு பயிற்சி செய்து சவால்களில் பயன்படுத்துவது வெற்றியின் வேகத்தை அதிகரிக்கும். திறன்களை மட்டும் அறிந்தே நிறுத்தாமல் அவற்றை மேம்படுத்துவதும் அவசியம். நேர்மறை சூழல் மற்றும் மனப்பாங்கு என்பதும் வெற்றியின் முக்கிய கூறுகள். உங்கள் சுற்றுப்புறத்தினில் உங்களை ஊக்குவிக்கும் நண்பர்கள், ஆலோசகர்கள், குடும்பம் இருந்தால் அது உங்கள் முன்னேற்றத்தை அதிகரிக்கும். ஒருவரின் மனநிலை நேர்மறையாக இருக்கும்போது சவால்களை எதிர்கொள்வது எளிதாகிறது. அடுத்த முக்கிய கூறு ஆற்றல் மற்றும் உற்சாகம். வெற்றியாளர்கள் எப்போதும் புதிய முயற்சிகளில் ஆர்வமுடன் ஈடுபடுவார்கள். உற்சாகம் மனதை சுறுசுறுப்பாக வைத்துக் கொண்டு முயற்சிகளில் நிலைத்தன்மையை உருவாக்குகிறது. சுயவளர்ச்சி என்பதும் மறக்க முடியாதது. வெற்றியாளர்கள் தங்களைத் தொடர்ந்து மேம்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். அவர்களின் திறன்கள், கற்றல், மனநிலை எல்லாவற்றும் நாளுக்கு நாள் வளர்ந்து வருகிறது. இது அவர்களுக்கு எதிர்கொள்ளும் சவால்களை எளிதாக்குகிறது. வெற்றியின் இன்னொரு ரகசியம் நேர்த்தியான செயல்முறை. வெற்றியாளர்கள் முன்பே திட்டமிட்டு செயல்படுவார்கள். அவர்களது முயற்சி ஒரே நாளில் பலனை தரவில்லாது இருந்தாலும் திட்டமிட்டு அடுத்தடுத்த செயல்களை முன்னெடுத்துச் செல்கிறார்கள். மேலும் வெற்றி தவறுகளை கற்றல் வாய்ப்பாக பார்க்குதலில் உள்ளது. ஒவ்வொரு தோல்வியையும் வெற்றியாளர்கள் ஒரு பாடமாக கருதுவார்கள். முக்கியமானது அந்த தவறுகளை மறுபடியும் செய்யாமல் பழக்கங்களை மாற்றுவது. இது தொடர்ச்சியான முன்னேற்றத்தை உறுதிப்படுத்துகிறது. உதாரணம், ஒரு பிரபல நிபுணர் தனது வாழ்க்கையில் பல தோல்விகளை சந்தித்தார். ஆரம்பத்தில் அவரின் முயற்சிகள் பல முறையும் தோல்வியடைந்தன. ஆனால் அவர் ஒவ்வொரு தோல்வியையும் ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு அடுத்த முயற்சியில் அதை சரிசெய்தார். சில ஆண்டுகளில் அவர் ஒரு முன்னணி நிபுணராக உருவெடுத்தார். இதன் மூலம் தவறுகளை கற்றல் வாய்ப்பாக பயன்படுத்துவதின் முக்கியத்துவம் வெளிப்படுகிறது. மேலும் வெற்றி மனநிலை கட்டுப்பாடில் உள்ளது. வெற்றியாளர்கள் மனதை கட்டுப்படுத்தும் திறனில் வல்லவராக இருப்பார்கள்.
அவர்கள் சந்திக்கும் மனச்சோர்வு, விமர்சனம், தவறான முன்முயற்சி போன்றவற்றால் மனம் சிதறவிடாமல் தங்களது நோக்கத்தில் நிலைத்து விடுவர். வெற்றிக்கு ஒரு முக்கிய ரகசியம் தொடர்ச்சியான முயற்சி. ஒவ்வொரு நாளும் சிறிய முன்னேற்றங்களையும் மதிப்பிடும் மனப்பாங்கு வெற்றியை உறுதிப்படுத்தும். சிறிய முயற்சிகளும் ஒரு நாளில் பெரிய வெற்றியை உருவாக்கும். வெற்றிக்கான ஒரு முக்கியமான கூறு திடமான மனநிலை. வாழ்க்கை எப்போதும் சீராக இருக்காது. சவால்கள், தோல்விகள், எதிர்பாராத தடைகள் என்று நிறைய தடைகளை சந்திக்க நேரிடும். சிலர் இதனால் மனசோர்வடைந்து முயற்சியை நிறுத்துவார்கள். ஆனால் வெற்றியாளர்கள் ஒவ்வொரு தடையையும் ஒரு சவாலாக கருதி அதை பயிற்சிக்கான ஒரு வாய்ப்பாக மாற்றுவார்கள். இது மனோபலத்தின் உண்மையான திறனை வெளிப்படுத்துகிறது. உதாரணம், ஒரு சிறிய தொழில் முனைவோர் ஆரம்பத்தில் தனது நிறுவனம் பல தடைகளை சந்தித்தது. முதலீட்டாளர்கள் உதவாமல் விட்டனர், சந்தை எதிர்பார்த்த வருவாயை வழங்கவில்லை. ஆனால் அவர் மனசோரவில்லை. அவர் தடைகளை ஆராய்ந்து புதிய வழிகளை கண்டுபிடித்து தனது முயற்சியை மீண்டும் வலுப்படுத்தினார். சில வருடங்களில் அவர் வெற்றிகரமான நிறுவனத்தை நிறுவினார். இதன் மூலம் தடைகளை மனச்சோர்வாக அல்ல, முன்னேற்ற வாய்ப்பாக பயன்படுத்துவதின் முக்கியத்துவம் வெளிப்படுகிறது. மற்றொரு ரகசியம் தன்னம்பிக்கை மற்றும் பொறுமை. வெற்றியாளர்கள் தங்களது திறன்கள் மற்றும் முயற்சியில் நம்பிக்கை வைக்கிறார்கள். அவர் விரைவில் பலனை பெற முடியாது என்றாலும் பொறுமையாக செயல்பட்டு முன்னேறுகிறார்கள். இது வெற்றியை அடைவதில் மிகவும் முக்கியம். மேலும் வெற்றி தீர்மானம் மற்றும் கடுமையான முயற்சி மூலம் உருவாகிறது. வெற்றியாளர்கள் எந்தவிதமான சவாலையும் எதிர்கொள்வதில் தயங்க மாட்டார்கள். அவர்களின் செயல்கள் திட்டமிட்டதாகவும் ஒழுங்கான முறையில் தொடர்ச்சியாகவும் இருக்கும். இது அவர்களுக்கு எப்போதும் முன்னேற்றத்தை உறுதிப்படுத்தும். வெற்றியின் மற்றொரு முக்கிய கூறு ஆராய்ச்சி மற்றும் கற்றல். ஒவ்வொரு வெற்றியாளரும் தங்களை மேம்படுத்திக் கொண்டே இருப்பார்கள். புதிய அறிவு, புதிய தொழில்நுட்பம், புதிய செயல்முறை ஆகியவை அவர்களுக்கு புதுமை மற்றும் முன்னேற்றத்தை தருகின்றன. இந்த கற்றல் மனதை சுறுசுறுப்பாக வைத்துக் கொண்டு சவால்களை எதிர்கொள்வதற்கு தயாராக்கும். மேலும் வெற்றிக்கான ரகசியம் சிறிய முன்னேற்றங்களையும் மதிப்பது. ஒவ்வொரு நாளும் சிறிய முயற்சிகளை செய்வது, அவற்றை மதிப்பது தொடர்ச்சியான முன்னேற்றத்தை உருவாக்கும். சிறிய முயற்சிகளின் தொடர்ச்சியே ஒரு நாளில் பெரிய வெற்றியை உருவாக்கும். உதாரணம், ஒரு புத்தக எழுத்தாளர் தனது முதல் நூலை வெளியிட்டார். ஆரம்பத்தில் படிப்பு விற்பனை குறைவாக இருந்தது. அவர் அதை மனச்சோர்வாக பார்த்தார் என்றால் தோல்வி சாபமாகும். ஆனால் அவர் சிறிய மாற்றங்கள் செய்து மார்க்கெட்டிங், சமூக ஊடகம், வாசகர்களுடன் தொடர்பு ஆகியவற்றை மேம்படுத்தினார். சில மாதங்களில் நூல் மிகவும் பிரபலமானது ஆனது.
இதனால் சிறிய முன்னேற்றங்களும் வெற்றியை உருவாக்குவதை நாம் காணலாம். அடுத்து, வெற்றிக்கான முக்கிய கூறு உற்சாகம் மற்றும் ஆற்றல். வெற்றியாளர்கள் எப்போதும் புதிய முயற்சிகளில் ஆர்வத்துடன் ஈடுபடுவார்கள். உற்சாகம் மனதை சுறுசுறுப்பாக வைத்துக் கொண்டு முயற்சியில் நிலைத்தன்மையை உருவாக்குகிறது. மனச்சோர்வு எதிர்கொள்ளும் திறன் வெற்றி பெறும் மற்றொரு ரகசியம். வெற்றியாளர்கள் தங்கள் மனச்சோர்வை வெற்றிக்கு தடையாக மாற்றாமல் அதை கட்டுப்படுத்தும் திறன் பெற்றவர்கள். அது அவர்களுக்கு ஒவ்வொரு சவாலையும் சமாளிக்க உதவுகிறது. மேலும் வெற்றி நேர்மறை சூழல் மற்றும் மனிதர்களின் பாசத்தை பயன்படுத்துதல். உங்களை ஊக்குவிக்கும் நண்பர்கள், ஆலோசகர்கள், குடும்பம் ஆகியோர் உங்கள் முன்னேற்றத்தை அதிகரிக்கும். மனநிலை நேர்மறையாக இருக்கும்போது சவால்களை எதிர்கொள்வது எளிதாகும். சுயவளர்ச்சி மற்றும் திட்டமிடல். வெற்றியாளர்கள் தங்களை தொடர்ந்து மேம்படுத்திக் கொள்கிறார்கள். அவர்களின் திறன்கள், கற்றல், மனநிலை எல்லா நாளும் வளர்ந்து கொண்டே இருக்கும். இதனால் எதிர்கொள்ளும் சவால்களை எளிதாக சமாளிக்க முடியும். வெற்றியின் மற்றொரு ரகசியம் என்பது சவால்களை சந்திக்கும் மனப்பாங்கு. வெற்றியாளர்கள் சவால்களை ஒரு அச்சமில்லா வாய்ப்பாக காண்கிறார்கள். ஒவ்வொரு சவாலும் அவர்களுக்கு முன்னேற ஒரு கற்றல் வாய்ப்பு. அந்த சவால்களை எதிர்கொள்வதில் மனதை கட்டுப்படுத்துவது, மனச்சோர்வை சமாளிப்பது, தடைகளை தாண்டி முன்னேறுவது ஆகியவை முக்கியமானவை. உதாரணம், ஒரு பிரபல நடிகர் தனது ஆரம்ப காலத்தில் பல தடைகளை சந்தித்தார். ஆரம்ப படங்கள் சரியான வரவேற்பை பெறவில்லை, ஆனால் அவர் மனசோரவில்லை. அவர் தொடர்ந்து பயிற்சி செய்தார், புதிய நடிப்பு முறைகளை கற்றுக்கொண்டார், மீண்டும் முயற்சித்தார். சில வருடங்களில் அவர் ஒரு முன்னணி நடிகராக உயர்ந்தார். இதன் மூலம் சவால்களை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்துவதன் முக்கியத்துவம் தெளிவாக விளங்குகிறது. அடுத்தது தீர்மானம் மற்றும் தன்னம்பிக்கை. வெற்றியாளர்கள் தங்களது திறன்களில் நம்பிக்கை வைப்பார்கள், மேலும் தடைகளை எதிர்கொள்வதில் தயங்க மாட்டார்கள். அவர்கள் செய்யும் முயற்சிகள் திட்டமிட்டதாகவும் தொடர்ச்சியாகவும் இருக்கும். இந்த மனப்பாங்கு அவர்களுக்கு எந்த சவாலையும் வெல்லும் சக்தியை வழங்கும். மேலும் திறமைகளை முறையாக பயன்படுத்துதல் வெற்றியின் முக்கிய கூறுகளில் ஒன்று. ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட திறன்கள் உள்ளன. அவற்றை அடையாளம் காண்பது, பயிற்சி செய்வது, சவால்களில் பயன்படுத்துவது வெற்றியை விரைவாக கொண்டு வரும். திறன்களை மட்டும் அறிந்திருப்பது போதாது, அதை மேம்படுத்திக் கொண்டே செல்லும் முயற்சி வேண்டும். நேர்மறை சூழல் என்பது வெற்றிக்கு மிக முக்கியம். நீங்கள் சுற்றியுள்ள மக்கள், உங்கள் நண்பர்கள், குடும்பம், ஆலோசகர்கள் ஆல் உங்களுக்காக உற்சாகத்தை, ஊக்கத்தை தருவார்கள். நேர்மறை சூழல் உங்கள் மனதினை உறுதியுடன் வைத்துக் கொண்டு சவால்களை எதிர்கொள்ள உதவும்.
சிறிய முன்னேற்றங்களையும் மதிப்பது மற்றொரு ரகசியம். ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்யும் சிறிய முயற்சிகள் கூட ஒரு நாள் பெரிய வெற்றியை உருவாக்கும். வெற்றியாளர்கள் இதை புரிந்து தொடர்ந்து முன்னேறுகிறார்கள். உதாரணம், ஒரு கிராமத்து விவசாயி தனது நிலத்தில் புதிய பயிர் முறையை முயற்சி செய்தார். ஆரம்பத்தில் விதைகள் வெற்றிகரமாக வளரவில்லை. ஆனால் அவர் தோல்வியை ஒரு பாடமாகக் கொண்டு நிலத்தை பராமரித்தார், உள்நிலை மாற்றங்களை செய்தார். சில மாதங்களில் பயிர் முழுமையாக வளர்ந்து பெரும் விளைவேந்தியது. இதன் மூலம் சிறிய முயற்சிகளும் பழுதுகளை கற்றல் வாய்ப்பாக பயன்படுத்துவதும் வெற்றியை உருவாக்குவதை நாம் காணலாம். மேலும் ஆற்றல் மற்றும் உற்சாகம் வெற்றியின் அடிப்படை கூறுகள். வெற்றியாளர்கள் எப்போதும் புதிய முயற்சிகளில் ஆர்வத்துடன் ஈடுபடுகிறார்கள். உற்சாகம் மனதை சுறுசுறுப்பாக வைத்துக் கொண்டு முயற்சியில் நிலைத்தன்மையை உருவாக்குகிறது. மனச்சோர்வை சமாளிக்கும் திறன் வெற்றியின் மற்றொரு ரகசியம். வெற்றியாளர்கள் மனச்சோர்வை வெற்றிக்கு தடையாக மாற்றாமல் அதைக் கட்டுப்படுத்துவார்கள். இது அவர்களுக்கு எந்த சவாலையும் சமாளிக்க உதவும். சுயவளர்ச்சி மற்றும் திட்டமிடல் முக்கியமாகும். வெற்றியாளர்கள் தங்களை தொடர்ந்து மேம்படுத்திக் கொள்கிறார்கள். அவர்களின் திறன்கள், கற்றல், மனநிலை எல்லா நாளும் வளர்ந்து கொண்டே இருக்கும். இதனால் எதிர்கொள்ளும் சவால்களை எளிதாக சமாளிக்க முடியும். வெற்றிக்கான முக்கிய கூறுகளில் ஒன்று மனநிலை கட்டமைப்பு. வெற்றியாளர்கள் மனதை எப்போதும் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்கிறார்கள். எதிர்பாராத தடைகள், தோல்விகள், விமர்சனங்கள் வந்தாலும் அவர்கள் மனதை சிதற விடாமல் முன்னேறுவதற்கான திட்டத்தில் நிலைத்து விடுகிறார்கள். இது வெற்றிக்கு அடிப்படையாகும். நிதானமான செயல்முறை. வெற்றியாளர்கள் ஒரே நாளில் பலனை பெற முடியாது என்பதை உணர்ந்து திட்டமிட்டு செயல்படுவார்கள். ஒவ்வொரு நாளும் சிறிய முயற்சிகளை செய்வது, அதை மதிப்பது, முன்னேற்றத்தை கண்காணிப்பது அவர்களுக்கு தொடர்ச்சியான முன்னேற்றத்தை தரும். தன்னம்பிக்கை மற்றும் தீர்மானம் வெற்றியின் மற்றொரு முக்கிய கூறு. வெற்றியாளர்கள் தங்கள் திறன்கள், கற்றல் மற்றும் முயற்சியில் முழு நம்பிக்கை வைப்பார்கள். அவர்கள் சவால்களை எதிர்கொள்வதில் தயங்க மாட்டார்கள். இதனால் ஒவ்வொரு தடையும் அவர்களை வளர்ச்சிக்கான வாய்ப்பாக மாற்றுகிறது. உதாரணம், ஒரு முன்னணி தொழில் முனைவோர் ஆரம்பத்தில் பல தடைகளை சந்தித்தார். முதலீட்டாளர்கள் அவரை ஆதரிக்கவில்லை, சந்தை எதிர்பார்த்த வருவாயை வழங்கவில்லை. ஆனால் அவர் மனசோரவில்லை. தொடர்ந்து முயற்சி செய்து புதிய வழிகளை உருவாக்கினார். சில வருடங்களில் அவர் வெற்றிகரமான நிறுவனத்தை நிறுவினார். இதன் மூலம் தடைகளை மனச்சோர்வாக பார்க்காமல் அதை முன்னேற்ற வாய்ப்பாக மாற்றுவதன் முக்கியத்துவம் வெளிப்படுகிறது.
சிறிய முன்னேற்றங்களின் மதிப்பு. வெற்றியாளர்கள் ஒவ்வொரு நாளும் சிறிய முயற்சிகளை மதிப்பீடு செய்து முன்னேறுகிறார்கள். இந்த சிறிய முன்னேற்றங்களின் தொடர்ச்சி ஒரு நாளில் பெரிய வெற்றியை உருவாக்கும். ஆற்றல் மற்றும் உற்சாகம். வெற்றியாளர்கள் எப்போதும் புதிய முயற்சிகளில் ஆர்வத்துடன் ஈடுபடுவார்கள். உற்சாகம் மனதை சுறுசுறுப்பாக வைத்துக் கொண்டு முயற்சியில் நிலைத்தன்மையை உருவாக்குகிறது. கடுமையான முயற்சி மற்றும் ஒழுங்கு. வெற்றியாளர்கள் தினசரி செயல்முறைகளை பின்பற்றுவர். ஒவ்வொரு நாளும் முன்னேற்றங்களை பதிவு செய்து, தவறுகளை மதிப்பிட்டு, புதிய வழிகளை உருவாக்குவர். இது அவர்களுக்கு தொடர்ச்சியான வெற்றியை உறுதிப்படுத்தும். மனச்சோர்வை சமாளிக்கும் திறன். வெற்றியாளர்கள் மனச்சோர்வை வெற்றிக்கு தடையாக மாற்றாமல் அதை கட்டுப்படுத்துவார்கள். இது அவர்களுக்கு எந்த சவாலையும் சமாளிக்க உதவும். வாழ்க்கை அனுபவங்கள் மற்றும் கதைகள். வெற்றியை உணர்ந்து கொள்ள சிறந்த வழி மற்றொருவரின் அனுபவங்களை படிப்பது மற்றும் கேட்குதலாகும். பல முன்னணி வெற்றியாளர்கள் தங்களது அனுபவங்களை பகிர்ந்து பிறருக்கு ஊக்கம் தருகிறார்கள். இதனால் வெற்றியை அடைவதில் புதிய சிந்தனைகள், புதிய வழிகள் தோன்றுகின்றன. நேர்மறை சூழல் மற்றும் உறவுகள். உங்கள் சுற்றுப்புறத்தினால் உங்கள் மனநிலை பாதிக்கப்படும். உங்களை ஊக்குவிக்கும் நண்பர்கள், ஆலோசகர்கள், குடும்பம் ஆகியோர் உங்கள் முன்னேற்றத்தை அதிகரிக்கும். உதாரணம், ஒரு கிராமத்து விவசாயி தனது நிலத்தில் புதிய பயிர் முறையை முயற்சி செய்தார். ஆரம்பத்தில் விதைகள் வெற்றிகரமாக வளரவில்லை. ஆனால் அவர் தோல்வியை ஒரு பாடமாகக் கொண்டு நிலத்தை பராமரித்து உள்நிலை மாற்றங்களை செய்தார். சில மாதங்களில் பயிர் வளர்ந்து பெரிய விளைவேந்தியது. இதன் மூலம் சிறிய முயற்சிகளும் பழுதுகளை கற்றல் வாய்ப்பாக பயன்படுத்துவதும் வெற்றியை உருவாக்கும் என்பதை நாம் காணலாம்.